கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது, நல்லாயிருக்கு. விரும்பி சாப்பிட்றது இங்கே
விரும்பி சாப்பிட்றது வந்து குடல் கறி, தலைக்கறி, சிக்கன், சாப்பாடு, இட்லி, கரண்டி ஆம்லேட் இங்கே நல்லாயிருக்கும்.
ஓகே, ஆ கரண்டி ஆம்லேட் ஆ
சாப்பிட்டு வேகல. அது அதுக்கு மேலே அந்த உப்பை இதில் வச்சு ஊற வச்சு போடுவாங்கல்ல.
நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதாண்டாங்க.
அட எடுத்து கொட்டிட்டு வந்துட்டேன்.
கொட்டிட்டே வந்துட்டியா? சாப்பிட்றது என்னது? தலைக்கறி, கிரேவி.
தலைக்கறி கிரேவி.
ஆ அழுத்து நான் பேச பிரச்சனை உனக்காக கொடுக்கணும் மாட்டேங்குது. ஓகே, நம்மளுக்கு எத்தனை வருஷமா அந்த கடை இருக்குண்ணே?
ஆனால் நம்மளது அஞ்சு தலைக்கட்டாக பண்ணிட்டுக்கிறாங்க.
அஞ்சு தலைக்கட்டா பண்ணிட்டு இருக்கோம்.
அஞ்சாவது தலைக்கட்டு நான் பண்ணிட்டுக்கிறேன்.
அஞ்சாவது தலைக்கட்டா நீங்கள் பண்ணிருக்கீங்க.
ம்.
ஓகேண்ணே, நம்ம கடையில் என்னென்ன ஐட்டம்ண்ணே இருக்கு?
நானும் சாப்பிட்டு என் சேனலில் போட்டுறேன்.
ம்
அடுத்து சாப்பாடு வாங்கி வேக்க விறுவிறுக்க சாப்பிடணும்.
ம்
செமையாக இருக்கும்.
காலையில இருந்து மன வருத்தத்தில் இருக்கேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூதப்பாடி சந்தையில் சந்தைக்கறி தான் மக்களே நம்ம சாப்பிட வந்திருக்கோம். ஆல்ரெடி நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நான் மேலே ஐகார்டில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பூதப்பாடியோட சந்தை எங்கே இருக்குது, இந்த சந்தையில் என்னென்ன இருக்குது, பத்து ரூபா கறிக்கூர்லேருந்து சந்தையோட அட்மாஸ்பியர் எல்லாமே போட்டிருக்கேன். பார்க்குறதுக்கு அது வேறு லெவலில் இருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சந்தைக்கறி தான் மக்களே நம்ம சாப்பிட வந்திருக்கோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kasu illa. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
ஹரி, இதான் ஃபஸ்ட் டைம் ஆடா சந்தைக்கறி சாப்பிட்றது?
ஆமாம், இதான் ஃபஸ்ட் டைம். நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், பட் ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட வந்திருக்கேன்.
ஓகே, இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நான் வந்து சந்தைக்கறி சாப்பிட மாட்டேன். ஏன் அப்படின்னா ஹலால் இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். அதுக்காக தான் ஹரி நம்ம கூட வந்திருக்கான். ஹரி சாப்பிட்டு ஜென்யூனாக ரிவ்யூ கொடுக்கணும்டா, என்னென்ன எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சரி ஓகே, நம்ம இங்கே என்னென்ன இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துடலாமா?
கண்டிப்பாக போகலாம் வாங்க.
ஓகே வாங்க போவோம். ப்ரோ நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன் ப்ரோ.
உங்கள் பேர்?
வசீகரன்.
வசீகரன். சாப்பாடு எப்படி ப்ரோ இருக்குது? டேஸ்ட்டாக இருக்குங்களா?
ஆ நல்லாயிருக்கு ப்ரோ.
ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவீங்களா?
ஆ ஆமாம் ப்ரோ.
ஓகே, இப்போ என்னென்ன ஐட்டம் உங்கள்கிட்ட இருக்குது வெரைட்டி ரைஸ்னால் நீங்கள் விரும்பி சாப்பிட்றது இங்கே?
இ விரும்பி சாப்பிட்றது வந்து குடல் கறி, தலைக்கறி, சிக்கன், சாப்பாடு, இட்லி, கரண்டி ஆம்லேட் இங்கே நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஆ ஆ கரண்டி ஆம்லெட் நல்லாயிருக்கும். ஓகே, எல்லாமே சூடாக தான் இருக்குது.
ஆ எல்லாமே நல்லாயிருக்கும், சூடாக இருக்கும்.
ரேட்டும் ஓகேவா உங்களுக்கு?
ஆ ரேட்டு ஆ கம்ஃபர்டபுள் தான்,
அஃபோர்டபுளாக தான் இருக்கா? கம்ஃபர்டபுள் தான். ஓகே சரி, ஓகே, சாப்பிடுங்க ப்ரோ.
நல்லாயிருக்கும். ஆ thank you bro.
அண்ணா வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா உங்கள் பேர்?
அண்ணா கா கார்த்திகேயன்.
கார்த்திகேயன். அண்ணா நம்மளது பூதப்பாடியில் நம்மளது கடையோட லொக்கேஷன் எந்த இடத்துலண்ணா இருக்குது கரெக்டாக?
அண்ணா நம்ம அம்மாப்பேட்டையிலேருந்து மூணே கிலோமீட்ரு Boothapadi.
மூணே கிலோமீட்ரு. ஓகேங்கண்ணா.
Boothapadi சந்தையில் உள்ளே வந்தோடனையும் கார்த்திகேய கடைன்னு கேட்டால் எல்லோரும் சொல்லிடுவாங்க.
ஓகேண்ணா, நம்மளது எத்தனை வருஷமாக அந்த கடை இருக்குண்ணே?
ஆனால் நம்மளது அஞ்சு தலைக்கட்டாக பண்ணிட்டுக்கிறாங்க.
அஞ்சு தலைக்கட்டா பண்ணிகிட்டு இருக்கோம்.
அஞ்சாவது தலைக்கட்டு நான் பண்ணிட்டுக்கிறேன்.
அஞ்சாவது தலைக்கட்டா நீங்கள் பண்ணிட்டீங்க.
ம்.
ஓகேண்ணா, நம்ம கடையில் என்னென்ன ஐட்டம்ண்ணே இருக்குது ஓவராலாக?
அண்ணா சாப்பாடு, சாம்பார், ரசம், அப்புறம் இது இட்லி, குடல் கறி.
ஆ ஆ ஆ
அதுக்கு குடல் கறிக்கு இது மட்டன் இருக்குது, சிக்கன் போடுவோம்.
ஆ ஆ ஒவ்வொரு மாதிரி போடுவீங்க.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி போடுவோம்.
இப்போ ரைஸ்லாம் வந்து லிமிட்டான அன்லிமிட்டெட் தான், நாற்பது ரூபா.
சிக்கன் ரைஸ் வந்து எழுபது ரூபாங்க, அன்லிமிட்டெடு. ஆப் சாப்பாடு வாங்கிட்டா நாற்பது ரூபாங்க. ம்.
ஓகேண்ணே. அதே மாதிரி நம்மள்ட்ட சைவமும் இருக்குது.
சைவமும் இருக்குது. சைவம் வந்து சாம்பார், ரசம், தயிர் வேணுன்னா வாங்கிக்கலாங்க.
ஆ தயிர் வேணா இருக்குது.
ஆ,
நம்ம கடையில் ஃபேமஸ்னால் மக்கள் விரும்பி சாப்பிட்றதா என்னென்ன?
கரண்டி ஆம்லேட்டுங்கண்ணா. கரண்டி ஆம்லேட்டு.
கரண்டி ஆம்லேட்டு. ஓகே ஓகேண்ணே.
ம்,
நம்மளது ஆனால் ஓவராலாக எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஓவரால் எல்லாமே நல்லா இருக்குண்ணா.
ஓ, ரொம்ப ஸ்பெஷலு.
கரண்டி ஆம்லேட்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலு. ஆ,
சரி ஓகேண்ணே. ஓகேண்ணே, சந்தோஷண்ணே.
குடலும் ஸ்பெஷல் தாங்க.
ஓகேண்ணே, எப்பயுமே நம்மளுக்கு ஸ்பெஷல்.
எப்பயுமே குடல் ஸ்பெஷல் நம்ம கடையில். ஆமாங்க.
ஓகேண்ணே, சந்தோஷண்ணே.
ஓகேங்க. ஆ,
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் தான் சுட சுட செய்கிறாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே தான் செய்கிறாங்க.
குடல் ரெடி ஆகிட்டு.
அங்கே முன்னாடி போனீங்கன்னா இட்லி வந்துட்டுருக்கு, அங்கே குடலும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது கொஞ்சம் முன்னாடி போடா, குடல் ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னு காட்டலாம். ஓ, இது கரண்டி ஆம்லேட். அக்கா, இது அந்த கரண்டி ஆம்லேட்டுங்களாங்க்கா? இது நம்ம கடையில் ஃபேமஸுங்களாங்க்கா? ஓகே ஓகே ஓகேங்க்கா. இது என்ன ரேட்டுங்கக்கா கரண்டி ஆம்லேட்டு? முப்பது ரூபா. சரி, ஏன் அங்கே என்னாச்சு சாப்பாடு?
வீடியோவா?
இல்லை இல்லை, என்னாச்சு சாப்பாடு
டீ நல்லா இல்லடா. கறி அப்படியே இது
உப்பு கறிக்குதுண்ணா, பழைய கறி மாதிரி உப்பு கறிக்குதுங்க.
அங்கேயா?
கோழிக்கறி கவுச்சி அடிச்சிச்சு, வாயில் எடுத்து வச்சு உப்பு கரிச்சிச்சு.
ஆ ஆ
அடுத்து மட்டன் எடுத்து சாப்பிட்டு வேகலை.
ஆ
அது அதுக்கு மேலே அந்த உப்பை இதில் வச்சு ஊற வச்சு போடுவாங்கல்ல,
நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதாண்டாங்க.
அட எடுத்து கொட்டிட்டு வந்துட்டேன்.
ஒட்டிகிட்டே வந்துட்டியா?
முதல்லயே அங்கே பிரச்சனையாக இருந்தது.
பார்த்தீங்களா, அவசரப்பட்டு ரெண்டு பேர் சாப்பிட போய் நம்மளை விட்டுட்டு போய் என்ன நிலைமை
வேணாடி,
ஓ, வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆயிடுச்சுன்னு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடலாம்டா. ஜென்யூன் ரிவ்யூ தான் எப்போவுமே. எங்கே போனாலும் நம்ம காசு கொடுத்தானே சாப்பிட்றோம். ஸோ நம்ம இன்னொரு இடத்துக்கு சாப்பிட வந்திருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு நாங்கள் அதையும் சொல்கிறோம். Boothapadi சந்தையில் நான் வந்து வெஜ்ஜு தான், ஏன்னா நான் ஹலால் இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். அதுக்காக என் நண்பன் இன்றைக்கி சாப்பிட்டு ரிவ்யூ கொடுப்பான். ஹரி சாப்பிட்லாம்.
சாப்பிடலாமா?
ஹரி ஆரம்பி.
ஃபஸ்ட்டு நம்ம குடல் வாங்கியிருக்கோம்.
இட்லி முதல்ல வாங்கிக்க.
இட்லி குடல் சட்னி வாங்கியிருக்கான்.
ரொம்ப சூடாக இருக்குது.
பொறுமையாக சாப்பிடு, பொறுமையாக.
சரி, ஆறு பழசு தான்.
ஒரே நிமிஷம். பய பயங்கரமாக சூடாக இருக்குது வேறு.
கொதிக்குதா? அப்படியே திருப்பு. நம்ம சாம்பாரில் ஆரம்பிப்போம் மக்களே. சாம்பார் இட்லி.
பிஸ்மில்லா.
பிஸ்மில்லா. இட்லியில் பெருசாலாம் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் காட்ட முடியாதுங்க. எப்பவும் போல் சாம்பார் சட்னி தான் நல்லாயிருக்கு. அக்கா வேவிச்ச முட்டை வேண்டாங்க்கா. அந்த இது சொன்னீங்களா கரண்டி, அது ஒன்று கொடுங்க.
எதுக்குடா
ஆ
கரண்டி ஆம்லேட்
பயங்கரமாக சூடாக இருக்குது பாருங்க.
எப்படி இருக்கா குடலு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ரொம்ப இல்லை, இது வந்து
உண்மையாக கொடுக்கணும். ஆல்ரெடி மோகன் ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு மன விருத்தியில் வந்து உட்காந்துருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை கிரேவியால் இல்லை, தண்ணியாக தான் இருக்குது.
ஆ
அந்த டேஸ்ட் வந்து எப்படின்னா நல்லாயிருக்கு.
அந்த மசாலா உப்பு காரம் எல்லா பக்கமும் இருக்கா?
அதோட கரெக்டாக மசாலா அதோட கரெக்டாக மொத்தத்தில் வந்து அந்த கவிச்சி அடிக்கல, நல்லாயிருக்கு.
கவுச்சி அடிக்கலையா?
கவுச்சி அடிக்கல, நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க.
குடலுக்கு மெயினே அந்த கவுச்சி தான்.
இதில் ரத்தமும் போட்டிருக்காங்க.
ரத்தம் போட்டிருக்காங்களா?
ம், இந்தா.
எதில் இருக்கும்? அட அந்த இதா?
இங்கே இருக்குது
ம்,
ம் ம் ம்
அந்த மேலே.
நல்லா தான் இருக்குது. ரொம்ப காரமும் இல்லை, கரெக்டாக இருக்குது காரம்.
இருந்தாலும் எனக்கு உன் மேலே கொஞ்சம் நம்பிக்கை குறைவு. அப்படியே கேமரா அப்பு கிட்ட திருப்பு. அப்பு அடிச்சு விடு, எப்போ இருக்குன்னு சொல்லு.
டேய் சாப்பிட்ற சாப்பிட சாப்பிடு.
சாப்பிடு.
ம்.
டேஸ்ட் எப்படி இருக்கு அதை மட்டும் சொல்லு. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குண்ணா. அங்கே சாப்பிட்டதுக்கு இங்கே ரொம்ப நல்லா இருக்குண்ணா. இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
ஒரு சில நேரம் எல்லா கடையும் கரெக்டாக இருந்துடாது. என்னைக்கா ஒரு நாள் மிஸ்டேக் ஆயிருக்கும் சம்திங்.
ஆ
நம்ம அந்த டைமில் கூட வந்திருக்கலாம். பட் இங்கே ஓகே தானே?
ஆ நல்லா இருக்குண்ணா.
சட்னி மட்டும்.
இங்கே எனக்கு குடல் வயிறு ஒரு வை விட்டு பார்க்குறேன்.
சாம்பார் சூடாக இருக்கு.
ஏன் போதுமா? இதை வச்சு கோட்டை கட்டுறீங்களா?
நல்லா இருக்குடா.
ஆ நல்லா இருக்கா?
ஒரு ரூபா இல்லை என்கிட்ட அக்கௌண்ட்டில்.
நீங்கள் சாப்பிடுங்க.
அதான் சொன்னேன்.
நல்லா இருக்கு.
அப்படியே அதுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு போகணும்.
சாம்பார் சூடாக இருக்கு.
ஆ ஓகே ப்ரோ.
ஆ சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு
ஏய் நல்லா இருக்குடா.
ம்
அதான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு போகணும்.
அந்த கடை எடு ம், நல்லா இருக்கும் உண்மையுமே. அந்த கடை நீங்கள் சாப்பிட்டீங்க.
எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கொஞ்சம் நல்லா இருக்கா?
நானும் சாப்பிட்டு என் சேனலில் போட்டுறேன்.
ம்
அடுத்து சாப்பாடு வாங்கி வேக்க விறுவிறுக்க சாப்பிடணும்.
ம்
செமையாக இருக்கும்.
காலையில இருந்து மன வருத்தத்தில் இருக்கேன், ஒட்டு இப்போ வெளுத்து கட்ட போகிற உண்மையா.
எங்கள் அண்ணன் மட்டும் வந்திருந்தாரு, நீங்கெல்லாம் காலிதான்.
யாரா உங்க அண்ணன்? யாரா உங்க அண்ணன்?
யார் அந்த பையன்?
அவர் பேர்
சாப்பிடணும்டா. டேய் நல்லா இருக்குடா, டேஸ்ட் நல்லா இருக்கு.
சரி ஓகே, நீ சாப்பாடு மற்ற ஐட்டம்லாம் வாங்கி ட்ரை பண்ணு.
நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துறேன்.
ஆ
ட்ரை பண்ணி நானும் என் சேனலில் போட்டுறேன்.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ தூரம் இருந்து வந்தாச்சு.
ஆ ஆ
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ.
சரி, இப்போ நம்ம சாப்பிட்றது என்னது? தலைக்கறி கிரேவி.
தலைக்கறி கிரேவி
ஆ அழுத்து நான் பேச பிரச்சனை உனக்காக கொடுக்கணும் மாட்டேங்குது. எப்படி இருக்கு?
நல்லாயிருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்குது.
ம்
காரம் மசாலா எல்லா டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்குது.
ம் குழம்பு நல்லா கிரேவியாக தான் நல்லா தான் இருக்குது.
குழம்புமே நல்லா திக்னஸாக தான் இருக்குது.
நீ என்னடா வாங்கியிருக்க?
மக்களே, இந்த கடையோட ஃபேமஸானது கரண்டி ஆம்லேட். ஸோ இந்த கரண்டி ஆம்லேட்டை நம்ம ட்ரை பண்ணிடலாமா? கொதிக்குது. கரண்டி ஆம்லேட் அப்படியே எடுத்து அப்படியே ஒரு வாய் தரோம் மக்களே.
ரெண்டையும் கலந்தடிப்போம்.
உண்மையாலுமே ஆவி பறக்க ஒருத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆம்லேட் தான், பட் கரண்டி ஆம்லேட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. நல்லாயிருக்கு, சிறப்பாக இருக்குது.
தலைக்கறி
ஏன்டா அதுக்கு தலையில அடிக்கிறேன்?
<laughs> தலைக்கறினா தலையில் அடிச்சுக்கணுமா?
டா இதாயிருச்சுடா.
வேறு ட்ரை பண்ண பாருங்க.
ஓகே.
குடல் கிரேவி.
எனக்கு பார்க்க பார்க்க டெம்ப் ஆகுற டேய்.
தலைக்கறியும் இப்போ வந்து குடல் கறி கிரேவியும் ரெண்டையும் ஊற்றி ரெண்டும் மிக்ஸ் பண்ண வேண்டியதான்.
சரி போய் டான்ஸ் ஆடிட்டு வந்துடுறேன்.
நல்லா கூடாது.
நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு. நல்லா இருக்கா?
இது நல்லா தான் மாமா இருக்குது,
ம்
இப்போ இவர் கொண்டாந்து கொடுத்தது
நல்லா இருக்கு. ம் இது வந்து பார்த்தீங்கன்னா தலை இது குடல் குடல் கிரேவியும் தலைக்கறி கிரேவியும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அடிச்சதுலையும் அது ரொம்ப நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குதா?
அண்ணா ரசம் ரசம் இருக்கா? ரசம் எப்படிண்ணா? நான் நார்மல் ரசமா இல்லை பச்சை புளி ரசமாண்ணா? தக்காளி ரசமா?
உனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நீ எல்லாம் ரசம் குடிச்சு சாகணும். ரசம் இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கேன்.
ஊர் சொல்லிட்டா கொண்டா சொல்லிட்டா
அது ஏதோ பச்சை புளி ரசமா இல்லை பருப்பு ரசமா?
ஏய் இல்லைடா, மேக்ஸிமம் வந்து பச்சை புளி ரசம் தான் வைப்பாங்க.
ஏ இங்கே ஏ அது
அப்படிங்களா?
கொஞ்சம் ரசம் கொடுத்துருங்கண்ணா.
டேய் இதை
அது போன போன வீடியோவில் என் வீடியோவில் பார்த்துட்டான்டா பச்சை புளி ரசம் குடிக்கிறத கையில் ஊற்றி.
எங்க அங்கேயா? அங்கே மீன் கடையில்
அந்த இது மீன்
இதை கையில் ஊற்றுனா அவ்வளோ வெந்துடும்.
அப்படித்தான்டா அன்னைக்கு கையில ஊற்றி தான்டா வெந்துருச்சு.
கொதிக்குதுடா.
இவன் கையில ஊற்றி குடினியா? சுட சுட ரசம் நேற்று மேட்டூர்ல ஊற்றி சூடு
அவனை டெஸ்ட் பண்ண கையில் ஊற்றிட்டான். சுட சுட மேட்டூரில் நான் உஷாராக்கிட்டேன்.
ஏன்னா
ஆவி பறக்குது பாரு.
ஊத்துறா ஊத்துறா
வீட்டில் குடிக்கிற மாதிரி கப்பி குடிச்சிடாத, கரண்டியோட அப்பி போடுவேன்.
இல்லை இல்லை, கையில் ஊற்று
அடுத்து உன்னை அடுப்புல வச்சிருவாங்க.
ம்
தெரியுதா?
சூப்பர் தான். ஏய்
தக்காளி ரசம், தக்காளி மட்டும்தான் நல்லா நல்லா வாசம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
நல்லா இருக்கா?
தக்காளி ரசம் மட்டும்.
yasar ரசம் குடிச்சிட்டே இருக்கடா, உனக்காக ரசம் தனியாக வைக்க முடியாது, தயவு செஞ்சு போது கொஞ்சத்தோட நிறுத்திக்கிங்க.
அப்படியே மாற்றியா. இப்படி தான் அங்கே கொக்கராயம்பேட்டில் போய்
ரசனாச்சும் பரவாயில்லடா, சாப்பாடு தான் சாப்பிட முடியல, இட்லியோட துரத்திட்டீங்க.
கொக்கராயம்பேட்டில் போய் கொக்கராயம்பேட்டில் மூணு பேர் போய் ரசத்தை ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
செரிமானத்துக்கு ரசம் குடிச்சுக்கிறேன்டா.
பச்சை புளி ரசம் குடிச்சு குடிச்சு.
ரசம் சூப்பராக இருக்குடா, செம்மையாக இருக்குடா ரசம்.
சூப்பராக இருக்கா?
மக்களே, ஒரு வழியாக ஓவராலாக நம்ம எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு.